கோவை ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் டக்அவுட் எனும் ஸ்போர்ட்ஸ் மற்றும் என்டர்டெயின்மெண்ட் மையம் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கேம்ஃபோர்டு சர்வதேச பள்ளியின் தாளாளர் அருள் ரமேஷ் பங்கேற்று துவக்கி வைத்து பார்வையிட்டார். சென்னையை அடுத்து கோவையில் முதல் முறையாக டக்அவுட் விளையாட்டு மையம் புரூக்ஃபீல்ட்ஸ் வளாகத்தில் துவங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் முன்னணி விளையாட்டு மற்றும் இன்டோர் பொழுதுபோக்கு நிறுவனமான டக்அவுட் ஸ்போர்ட்ஸ் மற்றும் என்டர்டெயின்மெண்ட் தனது எட்டாவது மையத்தை கோயம்புத்தூரில் உள்ள புரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் துவக்கியது. புரூக்ஃபீல்ட்ஸ் நான்காவது தளத்தில் தி சினிமாஸ் எதிர்ப்புறம் துவங்கியுள்ள டக்அவுட் விளையாட்டு மைய துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கேம்ஃபோர்டு சர்வதேச பள்ளியின் தாளாளர் அருள் ரமேஷ் கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார். டக்அவுட் விளையாட்டு மையத்தின் சிறப்புகள் குறித்து டக்அவுட் நிறுவனர் பிரசாந்த் மற்றும் பங்குதாரர்கள் அனிருத் கண்ணன், பத்ரி நாராயணன், ஹசைனுதீன் ஆகியோர் கூறுகையில், கோவையில் முதல் முறையாக மிகப்பெரிய நியான் க்ளோ இன்ஃப்ளேட்டபிள் பார்க்காக டக்அவுட் துவக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக முழுமையான நியான் ஒளி அங்கீகாரத்துடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த இன்டோர் விளையாட்டு பூங்கா க்ளோ இன் தி டார்க் அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். நிஞ்சா கோர்ஸ், நீளமான ஸ்லைடுகள், inflatable rock climbing, surfing zone, spider wall சவால்கள், ஃபோம் பிட், பால் பிட் மற்றும் பல்வேறு தடை அமைப்பு விளையாட்டுகள் இதில் முக்கிய அம்சங்களாக இடம்பெற்றுள்ளன. உடற்பயிற்சியையும் உற்சாகமான பொழுதுபோக்கையும் ஒருங்கிணைக்கும் இந்த நவீன வசதி 3 வயது மற்றும் அதற்கு மேம்பட்ட குழந்தைகள், குடும்பங்கள் மற்றும் நண்பர் குழுக்களுக்கு சிறந்த பொழுதுபோக்கு தளமாக அமைகிறது. நியான் க்ளோ கருத்தாக்கம் பாரம்பரிய இன்ஃப்ளேட்டபிள் விளையாட்டுகளை இந்த புதிய காட்சி அனுபவமாக மாற்றும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.
குட் மார்னிங்க. Thanks a lot for Arul sir வந்ததுக்கு யூனிவர்சிட்டிலேருந்து. We are Dugout Family Entertainment பார்க்குங்க. சென்னையில் வந்து ஆறு அவுட்லெட் வச்சுட்டு இருக்கிறோம். எப்போவுமே சென்னை தவிர்த்து தமிழ்நாட்டுக்குள்ளே அடுத்த சிட்டி மூவ் பண்ணுறதுக்கு Coimbatore was always on the look out. So ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கோயம்புத்தூரில் இப்போ இந்த இதை ஓப்பன் பண்ணுறது. அதுவும் ப்ரூக்ஸ்ஃபீல்ட் மாதிரி மாலில் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சந்தோஷங்க. ஸோ நம்மளது வந்து கிட்ஸ் ப்ளே ஏரியாங்க. பேசிக்காக not alone kids, even adults from 2 years to 60 year வரைக்கும் ஃபுல்லாக வந்து இங்கே என்ஜாய் பண்ணலாம். It's completely safe inflatable park. புதுசாக ஒரு கான்செப்ட் எடுத்தாந்துருக்கிறோம், நியான் இன்ஃப்ளேட்டபிள் பார்க்குன்னு. அது it glows and நீங்கள் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறோம். You can have a look at it. மற்றபடி please do come, spread the word about us. And we are placed at Brookefield Mall on the fourth floor. It's right opposite PVR. PVR முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும். ஸோ that's அபவுட்டுங்க. Please support us. Thank you.
எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும்?
அதான் 2 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் எல்லாரும் இங்கே வரலாங்க. That's the unique இது. பட் பேரண்ட்ஸ் கூட வந்து parents also can have fun along with the kids. யூஸ்வலாக ஒரு கிட்ஸ் ப்ளே ஏரியா போனால் parents are left alone and kids play. இங்கே வந்து parents and kids can play together. So that's a good concept that we have. And we have about 13, 14 different games inside. So பர் ஹவர் வந்து நாங்கள் 500 சார்ஜ் பண்ணுறோங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு 350. And socks is must, அது வாங்கிட்டு உள்ளே போகணும். And we have lot of birthday packages, corporate packages, school trips, college crowd கூட வரலாம். சேஃப் வந்து it's the most safe இதுங்க. ஏன்னா கிட்ஸ் நீங்கள் என்ன விழுந்தாலும் எதுவும் அடிபடாது. எல்லாமே குஷன் இருக்குது, தேவையான இடத்துல ஃபோம் பேடிங் எல்லாமே இருக்கும். So it's totally safe for kids and adults as well of all age.